வணக்கம் நண்பர்களே. ஸ்டாலினுக்கு உச்சநீதிமன்றம் வைத்த ஆப்பு. பதவியில் உள்ள நீதிபதிகளுக்கு எதிரான போராட்டங்களையும் பிரச்சாரங்களையும் அனுமதிப்பது நீதித்துறையின் சுதந்திரத்தை பாதிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. திருப்பரங்குன்றம் முருகன் மலைக்கோயிலில் கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி அளித்த உயர்நீதிமன்றம் நீதிபதி GR சுவாமிநாதனுக்கு எதிராக அவதூறாக கருத்துக்களை பரப்பியதாக கூறப்படும் போராட்டக்காரர்கள் மீது தொடரப்பட்ட பொதுநல மனு மீது பதிலளிக்குமாறு தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் இன்று நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அரவிந்த் குமார் மற்றும் BP Varale அடங்கிய அமர்வு வழக்கறிஞர் GS மணி தாக்கல் செய்த பொதுநல மனுவின் பேரில் தமிழக தலைமை செயலாளர், உள்துறை செயலாளர், DGP மற்றும் சென்னை காவல் ஆணையர் உள்ளிட்டோருக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீபம் ஏற்றும் விவகாரத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை பிறப்பித்த உத்தரவை தொடர்ந்து அரசியல் கட்சிகள் மற்றும் சில வழக்கறிஞர் சங்கங்களை சேர்ந்த குழுக்கள் சென்னை மற்றும் மதுரை உயர்நீதிமன்ற வளாகங்கள் முன்பு போராட்டம் நடத்தி நீதிபதி GR Swaminathan ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கோரியதா மனுவில் சொல்லப்பட்டிருந்தது. நீதிபதிகள் பிறப்பிக்கும் உத்தரவுகளுக்காக அவர்களை வீதி போராட்டங்கள், அரசியல் அழுத்தம் அல்லது சமூக ஊடக மிரட்டல்களுக்கு உள்ளாக்க முடியாது என்றும், ஒரு நீதித்துறை முடிவுக்கு எதிராக மேல்முறையீடு, மறு ஆய்வு அல்லது பிற சட்டப்பூர்வ நடைமுறைகள் மட்டுமே அரசியலமைப்பு ரீதியாக அங்கீகரிக்கப்பட்ட தீர்வு என்று அந்த மனுவில் சொல்லப்பட்டிருக்கு. பதவியில் உள்ள நீதிபதிகளுக்கு எதிரான போராட்டங்களையும் பிரச்சனைகளையும் அனுமதிப்பது நீதித்துறையின் சுதந்திரத்தை பாதிக்கும் என்றும், நீதிபதிகள் அச்சமின்றி தங்கள் கடமைகளை செய்வதை தடுக்கும் என்றும் அது மேலும் கூறுகிறது. உச்ச நீதிமன்றத்தை அணுவதற்கு முன்பு மனுதாரர் தமிழக தலைமைச் செயலாளர், உள்துறை செயலாளர், காவல்துறை தலைமை இயக்குனர் மற்றும் சென்னை காவல் ஆணையர் ஆகியோருக்கு எழுத்துப்பூர்வமாக சட்ட ரீதியாக புகார்களை அளித்துள்ளார். மனுவின்படி கடந்த ஆண்டு டிசம்பர் 6ஆம் தேதி போராட்டக்காரர்கள் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளர், மதுரை கிளை கூடுதல் பதிவாளர் மற்றும் சைபர் கிரைம் பிரிவினருக்கும் மனுக்கள் அளிக்கப்பட்டன. இந்த மனுக்கள் மீது இதுவரை எந்த பதிலும் அளிக்கப்படவில்லை, நடவடிக்கைகளும் அவர்கள் எடுக்கப்படவில்லை என்று மனுவில் வாதிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்துதான் தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் இன்று நோட்டீஸ் அனுப்பியுள்ளது.